மேம் எனக்கு ஒரு டவுட் இல்ல, எனக்கு ஒரு இது வேணும்.
சொல்லுங்க. ம். என்ன வேணும்? என்ன டவுட்டு?
என் மேம் எனக்கு வந்துட்டு வெயிட் லாஸ் ஆகணும்.
சரி
ஆனா வந்துட்டு ஃபுட்டெல்லாம் கம்மி கம்மியா சாப்பிட முடியாது, ஓகேங்களா?
சரி. ம்.
அதே மாதிரி நீங்க வந்துட்டு ஜிம்முக்கு போகணும்னு சொல்ல சொல்லக்கூடாது. ஜிம்முக்கு போயிட்டுலாம் என்னோட ஒர்க் அவுட் பண்ணிட்டு எல்லாம் வெயிட் லாஸ் பண்ண முடியாது.
சரி.
மூணாவது விஷயம், எனக்கு வந்துட்டு டயட் எல்லாம் எடுக்க சொல்லாதீங்க.
ஓகே.
பிளஸ் ஃபாஸ்டிங்கும் என்னால முடியாது.
வேற என்னதான் பண்ணணும்?
ஆனா எனக்கு வீக்லி ஒரு டூ த்ரீ கிலோ கம்மியானா நல்லா இருக்கும்.
எதுவுமே பண்ணக்கூடாதா? நான் வீக்லி டூ டூ த்ரீ வந்து வெயிட் லாஸ் நடக்கிறோமா?
ம் ஆமா.
அப்ப நீங்க ஒண்ணே ஒண்ணு பண்ணி தான் ஆகணும்.
சொல்லுங்க மேம், என்ன வேணும்?
இங்க நடக்கிற மாரத்தான்ல வந்து நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும்.
இதுல நான் வந்துட்டு ஜாயின் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் வெயிட் லாஸ் ஆயிருமா?
கண்டிப்பா டூ டூ த்ரீங்கிறது வந்து கேரண்டி.
ஆனா இன்னொரு விஷயம் இருக்குது, நான் வெயிட் லாஸ் ஆனா நான் இப்ப வெயிட் இருக்கிறதுனால கொஞ்சம் ஏஜ் ஆன மாதிரி இருக்குது.
ம்.
வெயிட் லாஸ் பண்ணி எனக்கு வந்து ஸ்கின் எல்லாம் வந்துட்டு அப்படியே லூஸ் ஆகி அப்போ நான் வந்துட்டு ஏஜ் ஆன மாதிரி தெரியக்கூடாது.
ம்.
அப்போ நான் யூத்தா யங்கா இருக்கணும். முடியுமா?
ஓ முடியுமே. இப்ப நான் பிப்டீன் கேஜி குறைச்சிருக்கேன், நான் அப்படியா இருக்கேன்? எழுபது கிலோ இருந்தேன், இப்ப ஐம்பத்தெட்டு கிலோ இருக்கேன். அப்படிதான் தெரியலனா?
சீரியஸா சொல்றீங்களா?
ம்.
அப்ப நான் இதுல ஜாயின் பண்ணா கண்டிப்பா என்னால வெயிட் லாஸ் பண்ண முடியுமா?
கண்டிப்பா. நாளைக்கு நடக்கிற இந்த மாரத்தான்ல பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. டென் டேஸ் உங்களோட ஈட்டிங் ஹேபிட்டை மட்டும் சேஞ்ச் பண்ணுங்க. நீங்க சொல்ற மாதிரி எதுவுமே டயட் இருக்க வேணாம், ஃபாஸ்டிங் இருக்க வேண்டாம், மாங்க மாங்க ஒர்க் அவுட் பண்ண வேணாம். ஆனா த்ரீ கிலோஸ் எப்படி குறையுது மட்டும் பாருங்க. உங்க பேர் ஆட் பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பா நீங்க ஆட் பண்ணுங்க. வெயிட் லாஸ் ஆகுதா இல்லையான்னு நானும் பாக்குறேன்.
ஓகே.
வாங்க
okay.
One week later.
இப்போ அரை லிட்டர் மேல குடிச்சிட்டேன் மேம்.
மேம்.
ம்.
ஆ சொல்லுங்க ma'am.
Ma'am ஒரு குட் நியூஸ்.
என்ன குட் நியூஸ்?
நீங்க தான் சொன்னீங்கல்ல ஒன் வீக் மாரத்தான்ல ஜாயின் பண்ணுங்க வெயிட் லாஸ் ஆயிரும், எந்த ஒரு ரிஸ்க் எடுக்காம வெயிட் லாஸ் ஆயிரும்னு.
ஆமா.
ஆமா மேம், இன்னைக்கு நான் செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு மூன்றரை கிலோ கம்மியா இருக்குது.
அப்படியா?
Very good.
Very good.
சீரியஸா எனக்கு நான் டயட் எடுக்கல, எக்ஸசைஸ் பண்ணல, நான் பிடிச்ச ஃபுட் அவாய்ட் பண்ணல, எதுவுமே பண்ணல. நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒன் வீக் சேலஞ்ச் அதுலதான் நான் ஜாயின் பண்ணேன்.
ம்.
சீரியஸா எனக்கு ஃபேட் ரொம்ப லாஸ் ஆன மாதிரி இருக்குது.
Very good.
Inch loss ஆயிருக்கா?
wait வந்து Thank you ma'am.
Thank you.
கண்டிப்பா இனி வந்து நான் ஃபாலோ பண்ணிடுறேன். ஏன்னா வந்துட்டு பிடிச்ச ஃபுட்டு மிஸ் பண்ணாம எனக்கு கரெக்டான ஒரு வே காமிச்சதுக்கு ரொம்ப thanks. நான் கண்டிப்பா
Okay. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஒரு உண்மையை சொல்லவா, உங்களுக்கு வெயிட் லாஸே ஸ்டார்ட் பண்ணல.
அப்புறம்
இது வெறும் டீடாக்சிங் மட்டும்தான். உங்க உடம்புல இருக்கிற டாக்ஸின்ஸ் மட்டும்தான் வெளியில போயிருக்கும். அதுக்கே உங்களுக்கு மூன்று கிலோ கம்மியாயிருக்கு.
அதுக்கே மூன்றரை கிலோ கம்மி ஆயிடுச்சுங்களா?
இவ்வளோ டாக்ஸிக் இருக்கு உடம்புல.
அப்புறம்
ஆஹ் அந்த டென் டேஸ் உங்களுக்கு சொன்னது வந்து டாக்ஸிக் மெட்டீரியல் ரிமூவ் பண்றதுக்கான ப்ராசஸ் தான். இதுக்கப்புறம் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா?
கண்டிப்பா மேம், நீங்க சொல்லுங்க, நான் நீங்க சொல்றபடி நான் கேட்டுக்கிறேன் மேம். ஏன்னா வந்துட்டு இதுல எனக்கு இவ்வளவு ரிசல்ட் இருக்குது, கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி நான் கேட்டுக்கிறேங்க மேம்.
ஓகே.
ஓகே.
Thanks.
அப்ப அடுத்த ஒன் மந்த் ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ணிருங்க. ஓகே.
கண்டிப்பா நீங்களும் வாங்க.